அனைவருக்கும் வணக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து பனம்பழம் வேக வைக்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து பனம்பழம் பனம்பழம் இது வந்து நல்லா இப்போ தான் மரத்துலேருந்து விழுந்துச்சு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பனம்பழம் வந்து நெருப்பில் வச்சு சுட்டு சாப்பிடுவாங்க, அரிஞ்சு போட்டு வேக வச்சு சாப்பிடுவாங்க. இது வந்து நல்லா கெட்டியாக இருக்கு இருக்குது. இது வந்துட்டு சேவாக்காயின்னு சொல்லுவோம்னு வச்சுக்கோங்க நாங்கள். இது வந்து நல்லா கெட்டியாக இருக்கும். இது வந்துட்டு அப்படியே முழுசாக போட்டு சுட்டு சாப்பிடல. இது நல்லா கெட்டியாக இருக்கிறதுனால இது வந்து கட் பண்ணோம் அப்படின்னு சொன்னோம்னா வந்துடும். அப்படியே போசியில் போட்டு கொஞ்சம் ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு கால் மணி நேரம் வேக வச்சோம் அப்படின்னா நல்லா வெந்துரும்னு வச்சுக்கோங்க. சுட்டு சாப்பிட்டா அப்படின்னா அந்த தீயாட்ட கருகன வாசம் அது ஒரு தனி டேஸ்ட்டு தான். ஆனால் குழந்தைங்கள்லாம் அது வந்து விரும்பி சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இது மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. பனம்பழத்தை வந்து இது மாதிரி நல்லா கத்தி வச்சு அரிஞ்சோம் அப்படின்னாவே நல்லா வந்துடும். இது மாதிரி அரிஞ்சு எடுத்துக்கணும். இது வந்துட்டு இப்போ அடுப்பில் வச்சாச்சு. ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றுனா போதும். வச்சுட்டு ஒரு கால் மணி நேரம் அப்படிங்கிற போது வெந்துடும். தம்பி தண்ணி ஊற்று. ஒரு கிளாஸ் ஊற்றிட்டு அடுப்பு பற்ற வச்சுட்டு இது மாதிரி ஒரு தட்டு வச்சு மூடி வச்சிடணும் ஒரு கால் மணி நேரம். அப்படியே நல்லா வீடே ஃபுல்லாக மணமாக இருக்கும். பனம்பழம் வேக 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 இதனுடைய மணமே அவ்வளவு ருசியாக எப்போ சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரி தோணும்.
எனக்கு பணம்
வந்து பனம்பழம் வந்து வெந்துட்டுருக்குது. எனக்கு இன்னும் நான் கொஞ்சம் எடிட் பண்ணி இது மாதிரி எப்படி பேசுகிறதுன்னு தெரிய தெரியல. இன்னும் கொஞ்ச நாள் போக போக இன்னும் கரெக்டாக வீடியோ நான் நல்லா நல்ல வீடியோவாக போடுறேன். அதனால் எல்லோரும் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள்.
எனக்கு பனம்பழம் ரொம்ப பிடிக்கும். அதனால எங்கள் அம்மா போயிட்டு எங்கள் வயலில் போய் எட்டு வந்து வீட்டில் சமைக்கிறாங்க. எனக்கு பனம்பழம் பிடிக்குங்காட்டி போய் எங்கள் அம்மா போய் எங்கள் கா தோட்டத்துக்கு போய் எட்டு வந்தாங்க. உங்கள் வீடு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கம்ம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணால் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் வரும் உங்களுக்கு.
பார்த்தீங்க அப்படின்னா பனம்பழம் நல்லா கொதிச்சு வெந்துட்டுருக்கு,
எங்கள் வீடே ஒரு வாசனையாக இருக்குது.
மணமாக இருக்குது. இன்னொரு அஞ்சு நிமிஷத்தில் வந்து வெண் வே வெந்துடும்.
ம்.
ஆற வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா தான் இதனுடைய டேஸ்ட்டு நல்லா நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சுட சுட சாப்பிட்றத விட. இப்போ வெந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
எப்படி இருக்குது?
செம்மையா இருக்குது.
ம், சூப்பர்.
ம்.
அருமை.